வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்க நிற்கிறேன்னா யாழ்ப்பாணம் விசேட பொருளாதார மத்திய நிலையத்தில் நிற்கிறேன். இந்த இடம் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா மீசாலை புத்தூர் வீதியில அமைஞ்சிருக்கு. மட்டுவில் என்ற இடத்துல இந்த விசேட பொருளாதார மத்திய நிலையம் அமைஞ்சிருக்கு. இது வந்து முதல் ஆரம்பிக்கப்பட்டு நீண்ட காலமாக இது வந்து செயற்பாடு இல்லாமல் காணப்பட்டு இப்ப வந்து மீண்டும் இது இந்த செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டு சில கடைகள் வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய கடைகளும் எதிர்வரும் காலங்களில் திறக்கப்படும் என்று சொல்லப்படுது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து கூடுதலாக மரக்கறிகளை கொள்வனவு செய்வதற்காக அதிக மக்கள் காலை வேளையில வந்து வேண்டிக் கொண்டு போறதை காணக்கூடியதாக இருக்குது. இங்கே தமிழிலிருந்து நேரடியாகவே மரக்கறிகளை இறக்குமதி செய்து குறைந்த விலையில விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். வியாபாரிகள் மற்றும் சில்லறையாக உங்களோட வீட்டு தேவைக்கு வேண்டார்கள் எல்லாம் நீங்க வந்து இங்க வேண்டிக் கொண்டு போகக்கூடிய வசதிகள் காணப்படுது. இது வந்து தென்மராட்சி பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கிறதால தென்மராட்சி மக்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை நாங்கள் தொடர்ந்து இயங்க வைக்க வேணும் என்ற ஒரு பொறுப்பு இருக்கு. இதால எங்களோட பிரதேசம் வந்து வளர்ச்சி அடையும். வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் இந்த பெருமளவு நன்மை அடைவார்கள். அதால வந்து எங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. மற்றது இது வந்து தென்மராட்சியில் அமைஞ்சிருந்தாலும் இது யாழ்ப்பாணம் விசேட பொருளாதார மத்திய நிலையமாக காணப்படுது. விவசாயிகள் தங்களுடைய உற்பத்திகளை விற்பனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது எப்படி இன்றைக்கு இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க.
3 1 ஒரு நாலா போடு. நாலா இதுக்கு இந்த இதுக்கு போடு. இதுக்குள்ள ரெண்டு எத்தனை ஆள் இருக்கிறோம்? சரி சரிடா. வணக்கம். இந்த இது இதுக்கு போய்
மணி வேற சாமான
இந்த மூன்று சாமான்.
மணி 5 கிலோ ரூபாய்,
மணி நல்லா
5 ரூபாய், 4 பீட்ரூட்,
என்ன
1 கிலோ பச்சைமிளகா, 4 கிலோ பைத்தங்காய், 4 கிலோ வாழைக்காய்,
வைத்த வாழைக்காய்,
1.5 கிலோ வெண்டி,
ஒன்றரை வண்டி. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சாவச்சி மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையத்திலிருந்து கதைக்கிறேன். இது மரக்கறி வியாபாரம் செய்கிறேன். இங்கே போன 30ஆம் தேதியிலிருந்து மரக்கறி வியாபாரம் மொத்தமாகவும் சில்லறையாகவும் செய்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு கடை ரெண்டு கடை தான் இப்போ திறந்துருக்குது. 5 கடை மொத்தம் திறந்துருக்கு. 20 கடையும் திறந்தால் வியாபாரம் செய்யலாம். இப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது வியாபாரம் செய்கிறதுக்கு. இருந்தாலும் இந்த இடத்த டெவலப் பண்ணணும்னு சொல்லி எங்களோட டிஎஸ் நிறைய கரைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதன் மூலமாக தான் இதில் வந்து நின்று இந்த வியாபாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறதுக்கு முயற்சி மேற்கொண்டு கொண்டிருக்கிறேன்.
கொஞ்சம் கடுமையான கஷ்டத்துக்கு மத்தியில் அந்த தொழிலை செய்ய வேண்டியிருக்கு. இதுக்கு வந்து பூரணமாக மக்களுடைய ஆதரவு தந்தால் நாங்கள் பொருளுன்ற விலையில மேலும் மேலும் குறைக்கலாம். இப்போ நாங்கள் ஒரு நாளும் விலையை நாங்கள் சமூக வலைத்தளங்களில் போட்டு கொண்டிருக்கிறோம். இனி வரும் காலங்களில் மக்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லி சொன்னால் குறைஞ்ச விலையில் பொருளை விற்கிறதா ஒரே நோக்கமாக கிடையாது. வருமானத்தை கூடுதலாக ஈட்டணுன்ற நோக்கம் இல்லை, குறைஞ்ச விலையில் பொருளை விற்கணுன்றதான் பிரதான நோக்கமாக இருக்குது. நாளடைவில் இந்த சந்தையை கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதான் எங்களோட பிரதான நோக்கமாக இருக்குது. இதுக்கு வேறு யாருமே வந்து ஒன்றும் செய்ய இயலாது. மக்கள் வந்து மனமும் வந்து நாங்கள் மலிவாக பொருள் பண்ணணும், இந்த தொழிலை ஊக்குவிக்கணும்னு முடிவு பண்ணினோம் இருந்தால் இந்த தொழிலை மென்மேலும் சிறக்கிறதுக்கு எங்களால் முடியும். இதை தான் நான் இதில் சொல்கிறது விரும்புகிறேன். மறுபடி பொருள்களோட விலைகளெல்லாம் நீங்கள் இப்போ சமூக வலைத்தளங்களில் பார்க்கலாம். சாதாரணமாக எல்லோரும் விலை குறைவுன்னு தான் சொல்லி வந்து பண்ணி கொண்டு போயிடும். நான் இனிமேல் விலை குறைக்கிறதுக்கு அண்டே அண்டே விலையை குறைக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தருவீங்களா இருந்தால் இனிமேலும் இந்த தொழிலை நாங்கள் சிறப்பாக செய்வோம்னு சொல்லி.
இந்தியா நிலவரத்தில் விலையளவு என்ன மாதிரி போகுதுன்னு இருக்க சொன்னீங்கல்ல?
இந்தியா நிலவரம் உருளைக்கிழங்கு 200 ரூபா, 180 உருளைக்கிழங்கு 180 ரூபா, 200 ரூபா உருளைக்கிழங்குன்ற விலை.
ம் ம்
வெண்டைக்காய் 150 ரூபாய், பூசணிக்காய் 100 ரூபா,
ம்
இஞ்சி 800 ரூபா, கோவா 150 ரூபா, பச்சை மிளகாய் 250 ரூபா, தக்காளி பழம் 180 ரூபா, இந்த உருளைக்கிழங்கு 180 ரூபா, மரவள்ளி கிழங்கு 200 ரூபா, கத்தரிக்காய் 240 ரூபா, முருங்கை 200 ரூபா, கீரை 120 ரூபா, கேரட் 200 ரூபா, லீக்ஸ் 200 ரூபா, பைத்தங்காய் 150 ரூபா, வெங்காயம் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயத்தில் பெரிய வெங்காயம் 200 ரூபா, மற்றது 130 ரூபா, சின்ன வெங்காயம் 130 ரூபா, பீட்ரூட் 100 ரூபா, தீ வெங்காயம் 130 ரூபா, ஓஞ்சி 400 ரூபா, கொஞ்சம் 400 ரூபா.
ம் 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 ம்
பொருள்கள் எல்லாம் வாழைக்காய் 80 ரூபா, வாழைக்காய் 80 ரூபா, பூசணிக்காய் 35 ரூபா, 40 ரூபா பூசணிக்காய் 35 ரூபா, 40 ரூபா பூசணிக்காய், 35 ரூபா, 40 ரூபா.
ம். ஓ, எவ்வளோ? 40 ரூபா. ம் ம்
ராசவள்ளி கிழங்கு 800 ரூபா, பப்பாசி பழம் 70 ரூபா,
ம் ம்
கதலி வாழைப்பழம் 150 ரூபா, இதர வாழைப்பழம் 150 ரூபா.
ம் ம்
இப்போ ஆட்கள் வந்து ஒரு தரம் பொருள் வந்து கொண்டு வந்து தாரத்துக்கு கேட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் பொருள் கொள்ளணும் செய்யணும்னு சொல்லியிருக்கிறோம். ஒரு பொருளும் ஒரு விலைக்கு தரமான விலைக்கு கொண்டு கொள்ளணும் செய்யலாம். அதை நாங்கள் மேன்மேலும் வெளியில் கொடுக்குறதுக்கு, குறைஞ்ச விலையில் கொடுக்குறதுக்கு மொத்த வியாபாரிகள் வந்து எங்களோட தொடர்பு கொண்டால் தான் நாங்கள் அதை சரியாக செய்ய முடியும். இப்போ சதோசாவில் சின்ன வெங்காயம் கொள்ளணும் செய்கிறதுக்காக இங்கே சதோசா அமைப்பில் வந்திருக்கணும். அது வந்து 10,000 15,000 கிலோ சின்ன வெங்காயம் கொள்ளணும் செய்கிறதுக்கு இருக்கிறோம். 225 ரூபா விலைக்கு கொள்ளணும் செய்கிறது வந்திருக்கணும். வெங்காயத்தில் தரங்கள் அந்த இதுகளெல்லாம் பார்த்து அந்த கமக்கார அமைப்பின் பதிவின்படி தான் அந்த வெங்காயத்தை கொள்ளணும் செய்கிறது வந்து இருக்கணும். இங்கே அவைகள்ட்ட நீங்கள் விவசாயிகள் வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த வெங்காயத்தை கொடுக்கலாம். நீங்கள் கொண்டு வந்து கொடுத்து பயணப்படலாம். நீங்கள் வந்து அவைகளோட நேரடியாக தொடர்பு கொண்டு அதன் விளங்கத்தை பார்த்து நீங்கள் அந்த பொருள்களை விற்பனை செய்யலாம்.
நீங்க எந்த இடம் அம்மா?
புத்தூர் கிழக்கு.
புத்தூரா?
ஓ.
என்ன வியாபாரம் செய்றீங்களா?
கடை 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 ஒன்று வச்சுக்கிறேன், சின்ன கடை ஒன்று.
கடை வச்சிருக்கிறீங்க? அப்படி இது வந்ததால உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஓ, எனக்கு சுகம்.
ஆ
எனக்கு ஹஸ்பண்டும் இல்லை, நான் வந்து எடுக்கக்கூடியதா.
ஆ ஆ
ஓ, மருமகனும் வந்து எடுப்பேன், நானும் வந்து எடுப்பேன்.
வந்து எடுக்கிறேன். ஒரு நாளும் பாருங்க.
ஓ, உண்ட விட்ட நாளை வருவோம்.
உள்ள விட்டு வந்து அப்ப இங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ, எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆ
பொருளாதார மத்திய நிலையம் வந்தாலும் எங்களுக்கு ஓரளவுக்கு நாங்கள் எங்களுக்கு கிட்டத்தான இடம், கொஞ்சம் இடம் சாவச்சேரி போகிற பார்க்க இடம் கிட்ட.
ஓ
அப்போ ஓரளவுக்கு நாங்கள் சாவச்சேரி போனால் ஒரு 2-3 மணித்தியாலும் செல்லும் மரக்கறி வாங்கிட்டு வரோம்.
ஆமாம் ஆமாம்.
இதில் என்ன பக்கத்தில் அரை மணித்தியாலத்தை வாங்கிட்டு போயிடுவோம், பிரச்சனை இல்லை. அது ஒரு பிரச்சனை.
ஆ
எல்லாரும் வேலை விளையாட்டுக்கெல்லாம் நிப்பாட்டி தானே போகணும், அங்கே போகிறான்.
ஆமாம்
இந்த ரெண்டா இப்போ இதுதான் வேலை, ஒரு அலுவல் வேலைக்கு போகணும்னா டக்குன்னு வந்து ஓடி கண்டு ஓடலாம், அது ஒரு வசதி.
ஆ
அதான் இப்போ எல்லா வியாபாரிகளும் வந்து வாங்கினால் அவருக்கும் ஓரளவுக்கு இந்த கடையை வச்சுக்கிறதால ஒரு பிரயோசனம் இருக்கு.
ஓ ஆமாம் ஆமாம்.
வியாபாரிகள் வாங்குற குறைவுண்டால் அவருக்கு இதால நட்டம் தான் வரும்.
ஆமாம்
அதான் ஒரு பிரச்சனை, முக்கிய பிரச்சனை. அதான் ஓரளவுக்கு ஜனங்க எல்லாம் மற்ற வேறு கடைக்காரர்கள் வந்து வாங்கினாங்களேண்டா அவருக்கு இதை தொடர்ந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு நிலைமை பெறும், எல்லாருக்கும் ஒரு வசதியாக ஏற்படும்.
ஓ
அதாவது ஒரு பொறுத்த இடம் தானே இது.
ஆமாம்
வலிகாமத்தையும் தென்மராட்சியையும் பிரிக்கிற ஒரு இடம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வலிகாமத்தில் ஆகலாம் ரொம்ப கிட்ட. இப்போ புத்தூர் வியாபாரிகள், மற்ற உங்களுக்கு ஆவரங்காலில் உள்ள வியாபாரிகள், வாகனத்தில் உள்ளவங்க எல்லாரும் வரலாம்.
ஓ எல்லாரும்
திருப்பட்டி தேரிக்கா எல்லாம் ஆக்கள் தான் வரலாம். அவர் விலையும் குறைச்சி தான் எல்லாம் கொடுக்குறாரு.
விலையும் குறைவு, விலையும் குறைவு.
விலையும் குறைவு, விலை குறைவு தான், முழு சாணம் விலை குறைச்சி தான் கொடுக்குறார்.
இங்கே வந்தால் விலை குறைவாக.
நேரடியாக தான் அவர் இறக்கி விற்கிறார். அது தம்புலேருந்து நேரடியாக இந்த லீக்ஸ்கள், கரெக்டுகள் எல்லாம், இஞ்சிகள், வேறு மாதிரி மரக்கறிகள், பூசணிக்காய், இதெல்லாம் நேரடியாக வெங்காயங்கள், இவங்க எல்லாம் நேரடியாக இறக்கிறதால அவருக்கு அவ்வளோக்கு விலையை குறைச்சி கொடுக்கக்கூடிய இருக்கு. அதான் முக்கிய பிரச்சனை.
ம்
மற்ற அவர் சாவச்சேரியில் பெரிய கடை வச்சுக்கிறார், பெரிய ஹோல்சேல் வியாபாரி தானே அவர்.
ஓ
அப்போ அங்கே போனால் அங்கே பெரிய கடை தான் வச்சுக்கிறார். அப்போ அங்கேருந்து அவருக்கு இங்கே ஹோல்சேல் இங்கே எடுத்து கொண்டு வரதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
மற்ற இதை கொஞ்சம் வடிவாக வச்சு வர கூட ஜனங்கள் வந்து வாங்கணும். அவர்கிட்ட மரக்கறி கூடுதலாக ஒரு கடைக்காரரும் வந்து கொண்டோணும், வியாபாரம் பண்ணிக்கணும், மற்ற சனமும் பெறணும்.
ஓ வியாபாரிகளும் வாங்கலாம், விலை வந்து வாங்க.
சனமும் வந்து வாங்கலாம். இந்த பக்கத்தில் இப்போ இங்கே பாதரவத்து சனமெல்லாம் கிட்டே இருக்கு, அதெல்லாம் வந்து தாங்களா வாங்கிட்டு போகலாம்.
ஓ ஆ
அப்போ அது பிரச்சனை. அப்போ ஓரளவுக்கு அவருக்கு சாமான விலை குறைச்சி கொடுக்குறாரு, அதுதான் முக்கிய பிரச்சனை. மற்ற இடங்கள்ல சும்மா கண்ட பாட்டு கண்ட விலையெல்லாம் விற்கிறாங்க, எடுத்து வந்து வச்சு விற்கிறாங்க இங்கே.
ம்
அப்போ நாங்கள் சாவச்சேரிக்கு தான் போய் வாங்குறோம். சாவச்சேரிக்கு போனால் இவர்கிட்ட தான் வாங்குறோம்.
ஆ
அது அங்கே அதால பிறகு இவரை அங்கே சாவச்சேரியிலே ஹோல்சேல் வியாபாரி தானே.
ஓ
அப்போ இங்கே போய் அவர் இன்னும் விலை குறைச்சி தான் கொடுப்பார். இதில் வந்து வேற கடைக்காரன் கன பேர் வந்தால் அவர்களுக்கு அவர் அந்த கடையை தொடர்ந்து நிலைச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும் அவருக்கு. சுமார் கொஞ்சம் பேர் வந்து வாங்கிட்டு போனால் அவருக்கு என்ன நடக்கும்?
ஓ
அவர் கடையை பூட்ட வேண்டியதான் பேர். அதான் ஒரு பிரச்சனை.
நீங்கள் எங்கே கொண்டு விற்கிற நீங்கள்? இது பாகவத்தில் கடை மாதிரி கடை இருக்காங்க கொண்டு விற்க.
நான் வாதரவத்தை ஓ கடை இருக்கேன். ஓ நான் 36 வருஷமா கடை வச்சுக்கிறேன் வாதரவத்தை.
ஆ ஆ
மற்ற இந்த தேங்காயம் வந்தாலும் பரவாயில்ல, தேங்காய் எல்லாம் பரவாயில்ல.
பரவாயில்ல என்ன?
ஓ தேங்காய் வேற ஏதாவது பலசரக்கு சாமான்களும் கொண்டு வந்து போட்டு விட்டா அதெல்லாம் வாங்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓ ஓ வாங்கலாம்.
இவருக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம் இப்போ பருப்புகள் அப்படி சாமான் எல்லாம் விற்கலாம்.
ம்
அப்பளங்கள், பருப்புகள்,
ஓ
12 கிலோ கத்தரிக்காய்
அப்பளக்கட்டு அதெல்லாம் விற்கலாம்.
ம்
வேறு சாமான் சாப்பாடு சாமான் எல்லாம் விற்கலாம் தானே, பிரச்சனை இல்லை.
12 கிலோ கத்திரிக்காய், 6 கிலோ பூசணிக்காய், 6 கிலோ
இதில் தனிப்பட்ட இடம் தானே, கடை மாதிரி வச்சிருக்கலாம், இல்லை பிரச்சனை இல்லை.
ஓ வசதி போதுமான
இடம் இடம் இருக்குது தானே. ம்
இப்போதைக்கு தேத்தனி.
தேத்தண்ணி தான் கொடுக்குறீங்க.
ஓ
ஆ சரி சரி. எது இதில் வச்சு?
ஓ இதில்
ஆ ஆ இதில் வச்சு கொடுத்து வந்துருக்கிறீங்க. என்ன எப்படி உங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்கோ?
போகுது, சும்மா நார்மலாக ஓடிக்கொண்டு நிற்கிது.
ம் ம் சரி. என்ன விலை பழங்கள் விற்கிறீங்க?
பழம் வந்து இப்போ 50 ரூபா விற்கிறோம் வியாபாரத்துக்கு கிலோ.
கிலோவா? கிலோ 50 ரூபா விற்கிறீங்களே, மலிவாக இருக்குது. என்ன மற்ற இடங்களில் கூட இல்லை.
நாலு
நாலு.
ஆ
இந்த லீக்ஸ் 100 ரூபா போட்டு போடுறாங்க. அப்படியே நிறுத்துறோம். ரெண்டு மணி நிறுத்து நிறுத்து 100 ரூபா போட்டு கொடுத்துரு கொண்டு வைக்க.
எவ்வளோ இருக்கு? நாலு எவ்வளோ இடம்
அவன்
மூன்று ஒன்று ஒரு நாலா போடு. நாலா இப்போ இந்த இதுக்கு போடு. இதுக்குள்ள ரெண்டு எத்தனை ஆகலாம் சரி சரிடா.
கேட்டேன், கொஞ்சம் நான் கேட்டேன்.
வணக்கம்.
கொஞ்சம் பில்லு ரொம்ப
இந்த இதை இதுக்கு வாங்கி
மணி வேற சாமான.
பணம் தெரியா?
இந்த இதுக்கு மூன்று சாமான்.
மணி 5 கிலோ ரூபாய்.
மணி நாலு இருக்கா?
5 ரூபாய்.
5 ரூபாய்.
4 பீட்ரூட்.
4 பீட்ரூட்,
1 கிலோ பச்சைமிளகா.
5 பச்சை மிளகா, 4 பைத்த,
4 கிலோ பைத்தங்காய். 4 கிலோ வாழைக்காய்.
4 வாழைக்காய்,
1.5 கிலோ வெண்டி.
1.5 வண்டி,
கத்திரிக்காய் நாலு நாலு கத்திரி.
சரி 4.
4 கத்தரி.
2 கிலோ வேணாம்.
அது என்ன நீங்கள் உங்களுக்கு காட்டு.
இப்போ இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை நான் காட்டியிருக்கிறேன். இந்த பொருளாதார மத்திய நிலையம் தொடர்பாக மேலதிக விவரங்கள் தேவை என்று சொன்னால் பொருளாதார மத்திய நிலையம் என்று சொல்லப்படுகின்ற முகநூலில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாகவே இந்த இடத்துல இயங்க வேணும் என்று இயங்க வேணும் என்றது பலருடைய விருப்பமாகவும் இருக்கு. இதற்கு வந்து மக்களாகி உங்களுடைய ஒத்துழைப்புகளும் வந்து தேவை. நீங்கள் விரைக்கு இதை வந்து பார்த்துட்டு போங்க. சாமான் வேண்டாட்டில் போகிற வேலை வந்து ஒருக்கா பார்த்துட்டு விஜயம் செய்துட்டு போங்க. பொருட்கள் வேணுமென்று சொன்னால் மலிவான விலையில வந்து வேண்டிக் கொள்ளலாம். மரக்கறி எல்லாம் மலிவாக தான் இப்போ விற்று கொண்டிருக்கிறோம். மிகவும் குறைஞ்ச விலையில வந்து இணைய இடங்களை விட குறைவான விலையில வேண்டிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிர்காலத்துல வந்து இன்னும் நிறைய நிறைய விடயங்கள் இந்த இடத்துல வர இருக்கிறது. இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.